ஹாய் குட்டீஸ், welcome to குட்டீஸ் கதைகள் சேனல். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான காட்டில் ஒரு சின்ன எறும்பு வாழ்ந்து வந்துச்சு. அது எப்பவுமே தினமும் காலையில எழுந்ததும் தன்னோட உணவை எப்பயுமே சேகரித்து வைக்கிறது தான் பழக்கம். அதே மாதிரி ஒரு குரங்கு மரத்து மேல வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு என்ன வேலை தெரியுமா? தன்னோட சாப்பாடு எப்பயுமே சாப்பிட்டுக்கிட்டே தூங்குறது தான் வழக்கம். அதுக்கு வேலையே கிடையாது. அப்போ எறும்பு என்ன பண்ணுதுன்னா, நண்பா உனக்குன்னு ஒரு வீடு வேணும், அதனால வீடை ரெடி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த குரங்கு என்ன சொல்லுது, எனக்கு எதுக்கு வீடு, எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எறும்புகிட்ட சொல்லுது. உடனே ஒரு நாள் என்ன செய்யுது, மழை சோன்னு மழை பெய்யும் போது அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம குரங்கு என்ன பண்ணுது, மரத்துக்கு மரம் தாவி தாவி போகுது. அதுலயும் மழையிலயும் நனைஞ்சுக்கிட்டு குளிர் தாங்க முடியாம கஷ்டப்படுது. அப்ப என்ன செய்யுது அந்த எறும்பு பார்த்து, வா நண்பா என்னோட வீடு இருக்கு, என்னோட வீட்டுக்குள்ள வா, என்னோட வீடு சின்னதா இருந்தாலும் என்னோட இதயம் பெருசு, நீ உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுது. உடனே குரங்கு தயங்கி தயங்கி உள்ள போகுது. அப்போ உடனே என்ன பண்ணுது எறும்பு குரங்குக்கு, அந்த நெருப்பு மூட்டி கதகதப்பு உண்டாக்கி குளிர்ல இருந்து விடுவிக்குது குரங்க. மழை நேரம் முடிஞ்சதும் குரங்கு எறும்பு கிட்ட சொல்லுது, இனிமேல் நான் சோம்பேறித்தனமா இருக்க மாட்டேன், எனக்கான வீடை நானே தயார் செய்து நான் இருந்துக்கிருவேன், எப்பயுமே நான் சோம்பேறித்தனமா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு எறும்பு சொல்லுது, நானும் உனக்கு உதவியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடு கட்ட உதவி பண்ணுது. நாட்கள் செல்ல செல்ல ரெண்டு பேரோட நட்பு வளர்ந்துகிட்டே போக ஆரம்பிச்சிருச்சு. எப்பயுமே கடைசி வரைக்கும் நம்ம நண்பர்களா இருப்போம், ஒற்றுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இது அப்படியே அவனோட வீடும் ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. குரங்கு எறும்பு கிட்ட சொல்லுது, இனி நான் எல்லாத்துக்கும் தயார், என்னோட வீடு ஸ்ட்ராங்கா இருக்கு, மழை வந்தாலும் எனக்கு கவலை இல்லை, வெயில் அடிச்சாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு ஜாலியா இருக்கு. உடனே குரங்கு என்ன பண்ணுதுன்னா எறும்புக்கு கை குலுக்கி நன்றி, நீ இல்லாம எதுவுமே பண்ணிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு வந்து எறும்புக்கு நன்றி சொல்லுது. ஆனா எறும்பு, நண்பா இது எல்லாமே உன் முயற்சியால மட்டும்தான் நடந்தது, எப்பயுமே சோம்பேறித்தனமா இல்லாம நம்மளோட முயற்சிகளை எப்பயுமே மேற்கொண்டால் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எறும்பு சொல்லுது. என்ன குட்டீஸ், இந்த கதையில இருந்து என்ன கத்துக்கிட்டீங்க? விடாமுயற்சியும் நட்பும் இருந்தா எதுலையுமே நம்ம வெற்றி பெறலாம். இந்த மாதிரி கதை பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாட்டா, பாய் பாய்.